திரு ரஜினிகாந்த் சார், தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுங்கிறது திரு திருமாவளவன் சொல்லிட்டு வர்றார். என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, பாஜக அதிமுக மூலமாக காலூன்ற பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, திமுக கூட்டணி உடைக்க சதி பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு. இப்போ கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கும் போது சதி அப்படிங்கிறது மூலமாக கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்குமா என்ன?
சதி நடக்குது அப்படிங்கிறத வந்து மறுக்க முடியாது.
ஆ
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்லையே எங்களை வந்து அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, எங்களுடைய கூட்டணி, அதுக்கு தலைமை ஏற்பது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம் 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 ம்
அந்த கூட்டணி உருவாக்கிய பங்காளர்கள் நாங்கள் ஒருத்தர்.
ம்
திமுக ஒரு கூட்டணி அறிவித்து நாங்கள் போய் சேர்ந்தெல்லாம் இல்லை.
ம்
நாங்கள் திமுக கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட கட்சிகள்லாம் சேர்ந்து உருவாக்கினதான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
சரி.
அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மிக உறுதியாகவும் மிக வெற்றிகரமாகவும் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்
அப்போ அதில் எப்படியாவது இப்போ இவர் சொன்னார்ல, இப்போ மணிகண்டன் என்ன சொன்னார், ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி வச்சிருக்கிறோம், நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். அதான் உங்களுக்கு பிரச்சனையே.
ம்
உங்கள் பிரச்சனை என்னென்னா, இது வலிமையோடும் இன்டாக்டாக அப்படியே இருக்குது, வெற்றிகரமாக இருக்குது.
ம் ம் ம்
இங்கே வந்து மதசார்பின்மைக்கு வந்து ஆதரவாக இருக்கிறது, சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கிறது. இன்னைக்கு ப தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கை வழியில், அம்பேத்கரிய சமூக நீதி வழியில் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. இது எப்படியாவது ஒரு கட்டடத்தில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிற கோபுரத்தில் ஒரு செங்கல்லையாவது ஒரு கருங்கல்லையாவது உருவிட்டோம்னா அந்த கோபுரத்தை சிதைச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க.
ம் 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 ம்
அப்படி ஒரு முயற்சியில் விசிகாவை தொடர்ச்சியாக டார்கெட் பண்ணுறாங்க.
ம்
அப்புறம் விசிகாவை டார்கெட் எப்படி பண்ணாங்க? பதவி ஆசை காட்டி பார்த்தாங்க. இப்போ பிஜேபியே நேரடியாக தூது விட்டு எங்கள்கிட்ட பேசி பார்த்தாங்க.
ம்
அந்த பேசுவதற்கே எங்கள் தலைவர் வந்து தயாராக இல்லை. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பல முறை தூது விட்டார். அவர் பேசாமல் இருக்கலாம், அவர் அனுப்பி எத்தனையோ பேர் பேசினாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் மெகா கூட்டணி அமைப்போன்னு எதை வச்சு சொன்னார் அவர்?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இப்போ மெகா கூட்டணி அமைப்புன்னு எதை வச்சு சொன்னார்? இப்படி வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி இந்த கூட்டணி உடைச்சிடலான்னு முயற்சி பண்ணுறாங்க, அது முடியல.
ம் ம்
அப்போ அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவர் சொன்னார் இல்லையா, இது இப்போ ஒரு இந்த கட்சியின் மீதும் தலைவர் மீதும் ஒரு அலிகேஷனை உருவாக்கி இவங்க வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான, இப்போ இங்கே இருக்கிற சமூகங்களுக்கு எதிரான கட்சியாக இதை மாற்றி எங்கள் தலைவரை வந்து ஒரு ஒரு முத்திரையை வந்து குத்தப்பட்டு, நீங்கள் ஏன் அது இப்படிப்பட்ட கட்சியை திமுக நீங்கள் ஏன் வச்சுக்கிறீங்க, எங்களை முயற்சி பண்ணாங்க, அது நடக்கலை.
ம்
அடுத்து எங்களை டேமேஜ் பண்ணி திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க பார்க்குறாங்க.
ம் ம்
அது அதுதான் வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி விஷயமா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு போகலன்னு ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பினதாக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த ராஜீவ்காந்தி அனுப்பி பாலிமர் டிவி போன்ற டிவிக்கள் வந்து அதை வந்து திட்டமிட்டு பொய் பரப்புறதா இருக்கட்டும், இது வந்து தொடர்ச்சியாக அடுத்த முயற்சி திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பது, இவங்களை வச்சிக்கூடாது நீங்கள் என்று எங்கள் மீது வந்து அவதூறுகளை பரப்புவது தான்.
ம் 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 சரி சரி
இப்போ மணிகண்டன் சார் அவருக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். என்னென்னா, என்னங்கிட்ட ஆதாரம் இருக்குது சார். இப்போ புதிய ஆதாரம் வந்துருச்சு.
சரி சரி.
பார் கவுன்சில் ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். அவர் இவங்க திட்டமிட்டு தான் அவர் வந்திருக்காரு. அவர் மட்டுமல்ல சார், அவரோடு சேர்ந்து அவரோடு சேர்த்து ஏழு பேர் வந்திருக்காங்க.
சரி, ஓகே ஓகே
ஒருவேளை எங்கள் தலைவர் வந்து கண்ணாடி இறக்கியிருந்தாலும் இறங்கியிருந்தாலும் அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு தனியார் ஊடகம் வந்து இது நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே திட்டமிட்டு படம் பிடிக்க ரெடியாக இருந்திருக்காங்க.
சரி சரி, ஓகே ஓகே
எல்லா ஃபூட்டேஜும் வந்துருச்சு. அதனால் வந்து என்னென்னா, இது வந்து இவங்க சொன்னாங்க எம்ஜிஆர் ஆன்மீகத்தை ஏற்றுக்கிட்டவர், ஆன்மீகம் வேற சனாதனம் வேற. முதல்ல அந்த புரிதல் வேணும்.
சரி,
இப்போ எல்லா மக்களும் கோயில் கோயிலுக்கு போகிறாங்க, நாங்களும் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அது வேற. ஆனால் கோயிலுக்கு இன்னார் தான் உள்ளே போகணும், கருவறைக்குள்ளே போகணும், இன்னார் போகக்கூடாது என்பதுதான் சனாதனம்.
ஓகே ஓகே
பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது, அதன் அடிப்படையில் உரிமைகள் தீர்மானிப்பு தான் சனாதனம்.
சரி
ஆகவே அதை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து பல பொய்களை பரப்பி முயற்சி பண்ணுறாங்க. இந்த முயற்சி நடக்காது. எங்களுடைய தலைவர் மன்ம நன்மதிப்பு என்பது பெற்றது வந்து இன்னும் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது.
சரி சரி
நாங்கள் உரிய ஆதாரங்களை இப்போ வெளியிட தயாராக இருக்கிறோம்.
சரி
எங்களுக்கு கிடைத்திருக்க ஆதாரங்கள் வெளியிட்டால் இந்த பாஜக இந்த மூன்று பேர் சேர்ந்து இதில் சதி திட்டம் தீட்டிருக்காங்க. முதன்மையானது பாஜக, அடுத்து பாலிமர் தொலைக்காட்சி, அதுக்கடுத்து பார் கவுன்சில் சில நிர்வாகிகள். இந்த மூன்று பேரும் சேர்ந்து எங்கள் தலைவர் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தொடுப்பதற்கு சதித்திட்டம் தீட்டிருக்கிறார்கள். அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. உரிய ஆதாரம் விரைவில் வெளியே வெளிவரும்.
சரி, பேசுவோம் பேசுவோம் சார்.